அீ நமஸ்காரி எல்லாரும் ஹேங்கதி அறாமதிரி அன்க்கொண்டு ஆ வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தின் ஃபஸ்ட் ஆ வீடியோ நோடக்கத்திரா ப்ளீஸ் சப்ஸ்க்ரேப் மாடியோ நோட்ரி ஃபேமிலி ஃபிரெண்ட்ஸ் ஷேர் மாடியோ நோட்த்தாரா எஞ்சாய் மாத்தார கிச்சகிதலி மாத்தாரா கத்தின முந்த ஓடசேன் ரீ அதே ஆகலே டிலிவரி ஆகை டண்டூர் கத்தி பழ இன்ட்ரெஸ்டிங் ஆகிரி நோட்ரி எஞ்சாய் ஆக எல்லாரும் ஷேர் மா சரிட்டுப்பட்டுலி அந்த கே சங்க அவலக்கிச்சு கொட்டத்தி தவிர கை உண்திண்ண சாத்தி கேஸ் ஆகிட்டி ஆஹ் பரீ மனியா சாய் மத்தவா நன்கிட்ட திங் இஷ்டத ஜீவன சண்டை தன்னக்தி மாதிரி அறாமையா குந்தர் தி அனொந்திஸ் மந்தியாக இல்லொந்திஸ் மந்தி அத்த மாதாடி அத்த ஊட்டாடி தன்னக அக்க முக்கோ மருத்துவ நம்ம ஆய்வா இல்லை பராபர் இசி உட்கண்ட சிய்தன்கம் அக்கியா அது அந்த இங்க நம் தங்கி அங்க இங்க அக்கன்ன ஆ ஊர்வனி அந்தத்தி அத்திவாத்த இன்னேனா மத்த டிலிவரி ஆத்த இல்ல ஒர்க்க தூட்டி கட்டுமணு நோட உண்டது நோடில் வந்துட்டு கால் காலாக கை கை அரையார்த்தே கசார ஒட்னே பண்டையார தோழ்தானே வந்த குந்தேவா இவா கட்டியே இத்க நம் அக்கொட்ட கூளர் ஹெங்க பச்சினாக்கி ஆ நமக்கு ஏனார தலை வந்துட்ட அட் ஆடில அந்த வரே மாட்ல அந்த மயி கை எல்லா அண்ணா இவா ಇದು ಹೆಂಗರು ಇದಕ್ಕ ನನಗೆ ಸಾಕಾಗಿತಿವ ಊರಿಗೆ ಹೊಕ್ಕನ್ ತಗೋ ಅಮ್ಮನ ಒಂದ ಈಟ ಹಾ ಹಂಗ ದೊಡ್ಡ ಹೆಂಗರ ಮಾಡ್ಕೊಂತಾಳ ಅಂತಂದು ಹೇಳಿ ಹೊಕ್ಕನತ ಯಾರ ಇದ್ರ ಕೂಟ ಯಾರ ಇವ ನಾನೊಂದಂತತಿ ಏನ್ ಇದೊಂದಿ ನಾನೊಂದಂತನಿ ಮತ್ತೆಲ್ಲಾರ ಮುಂದೆ ಡಂಗ್ರ ಹೊಡಿತಿ ಹಂಗ ನಮ್ ತಂಗಿ ಹಂಗಂದ್ಲಾ ಹಿಂಗಂದ್ಲಾ ஆஹ் அதன் மாட்டாட்டில அசிது கொட்டாசு கொட்டில்ல அந்த எதா எல்லாே ஒன் மாத்தா எத தண்ணி நம் கதி ஆஹ் நான் ஹெங்கரி ஆக்கி சும்னா மந்தி மனிக்கு மாத்தன சோனத எதாங்க சாக்கிரி

இப்போ அக்கா தங்கிய நடிகையான தனி நடிகையான தனி என்னாது சங்கரம் ஆயிக்க நானே உரிய உரிய காணி ಹಾಗೆ ಹೋಗೋದು ಬೇಡನೆ ಅಲ್ಲ ಏನೋ ಮಸ್ಲ ತಗೈತಿ ಪಾಪ ಶಂಕರ ಸಣ್ಣ ಮಾರಿ ಮಾಡಿ ಮಾತಾಡಕತ್ತೈತಿ ಏನಪ್ಪ ಏನ ಅಲ್ಲ ನಾನು ಐದ್ರ ಕೂಟ ಮಾತಾಡಕತ್ತಾನೆ ಈದ ಯಾಕ ತಗ ಮಹಳಿ ಕುಚ್ಚು ಕುಚ್ಚು ಮಾಡಕತ್ತೈತಿ ಶಂಕ್ರಿ ಶಂಕರಮ್ಮ ಇವ ಯಾಕ ನೀನ ಶಂಕರಮ್ಮ ರನ್ನ ಶಂಕ್ರಿ ರನ್ನ ಏನಾರ ಯಾಕ ಅನ್ಕೋರ್ವ ಇವ ನನಗಂತ ಸಾಕ ಈ ಜೀವನ ಬೇಸರ ಆಗ್ಬಿಟ್ಟತಿ ಊರು ಹುಕ್ಕಂತ ತಗೋಣಾನೆ ಇವ ಇನ್ನೇನ ಆತಲ್ಲ ಡಿಲಿವರಿನ ಆತ ಹುಡುಗ ಒಂದು ಇಟ್ಟು ದೊಡ್ಡದ ಆತೇ ஆஹ் சந்தம்மா எங்காராக்கொன் தித்தாரா நன்கொந்த ஒரு பம சிட்டுவ ஏ சங்கரம்மாடாய்வா பாபா நீனே எல்லாம் ஹோதல்ல பூர்சத்தின் ஆரே மாவின் ஆ மணி திக்கின்ே ரொட்டிந்தே அல் குழி விடாக்கோனே சவுடிக்கே ஏன் மா பாபா நீக்கே எஸ்டா அய்வா அவுதல்ல மத்த நீங்க ஆசிராசிராக்கல் சங்கரமா ആഹ് ഈട്ടെ ഹോ വൈവ നിന ആരം അതീ മൂർ മന്ദി സർ അതാ മത് ആ അറേത്തി ഇല്ല സുമ്നദട്ടി ആയവ തന്ന കട്ടി കുന്തവിട്ടി വൈവ അല്ലേ വരേ പരിപേക്ക നിൻ കൂട്ട അതോട്ടു ഓടാർ ബെ ഇത നില്ലേ മാ കട്ടി കുത്തുവിട്ടി அல்வே ஜெயம்மா நானே எல்லாரா மண்ணி விடுவாய்வா இவ்வா நன்கித் நோட்த்தே நான் விடே கோலேனி எஸ்டவரே மணப்பே பாங்க இவா நினைக்க ஜெய்சங்கரம்மா ஏன் மக்கேபாரா அணே ஓய்வோகு ஊருக்கு ஒக்கிதே ஓகேப்பா அதுக்கா இத்தூட்டூச்சு மக்கா அந்த அந்த நோடே விட நோடேப்பி திங்கிட்டு பாப்பா சங்கரமணி கசிதிரப்பா அந்த ஒழே நோட் ய்வா கோவை ஏது கைலே மல்ல அந்த வந்து ऊंची ஓடானே சடி ஓட ஓடதி சடி ஏதுவா சடி வணக்கி வர்தானே அவன பாப்பா சங்கரா மகன் வட்ட போட்டு சுத்திரங்கின வைவா ನೋಡடைதே நின்தி தொண்டிட அந்த மத்த ಹುಡುгон சடி கலட வணக்கி வர ஓக்கினவ가 சனமா சனவா என்ன கண சங்கரமா சனவா முக்கೊಂಡிர்பக்கே மத்த என்னதி கேக்கின சனوندாரே ஆ ಹುಡುгая எல்ல ஹோக்கதே எல்ல பாப்பா சனதே நோடங்க எல்லதே ஆ கலை கலை ஐ கள்ள நடதேதே ಏಯ್ ಕಳ ನಿಮ್ಮ ಸಣ್ಣ ಅಮ್ಮನ ಮ್ಯಾಗ ಕುಂತಿನ ನೀನೆ ಕಳ ಉಚಿ ವಾಯ್ ಉಚಿ ವಾಯ್ ಏನಿ ಅಮ್ಮನ ಮ್ಯಾಗ ಅವಲ್ಲ ಅಂತಂದ ಉಚಿ ವಾಯ್ ಕಳ ನೀನೆ ಅವ ಕಳ ಕಳ ಅಲ್ಲ ಈಗ ಏನು ಮಾಡೋದು ನಮ್ಮವ್ವ ಇಲ್ಲೇ ಕುಂತಾಳ ಗೌರಿ ನೋಡಿದ್ರೆ ಹಿತ್ಲಾಗದಾಳ ಹೆಂಗಾರ ಮಾಡಿ ಟಜುರಿ ಕದ ತಗದ ಹಂಗ ನಕ್ಲೇಸ್ ತಗೊಂಬರ್ಬೇಕಂತಂದ ಇನ್ನೊಂದ ಪಿಲಾನೆ ಏನು ಲಕ್ಕನ ಹೊಳಿ ಒಂದೆ ಏ ಗೌಡ ಹೋಗಿಲ್ಲ ಗೌರಿ ಕರಿ ಹೋಗಾಯಪ್ಪ குடியாத்திரத்தில் அடித்துக்கொடுக்க சிலர் நூறும் சிலர் கடங்கில் तजरे चावी अंगाई था चावी लाख मणि नहीं ले आये ले ले तगड़े टन वाले मुंजल आंखी गानोगा आया तो पैक उठाएंगे तगड़े टन चावी आंखी लाए हाँ बाँदा गोनों तगे अरोगी भाई सिद्धा हाल है ना डॉक्टर है ये तो हाल है ना गोनों तगे चली तो चली तो पायसा चली, चली तो हाँ चली तो चली तो पायसा ಇಲ್ಲೇ ಹೊಟ್ಟಿನೂ ಅಂತಂದು ಒಂದು ಎರಡು ಕುಂತ ಕುಂತಾನೆ ಈ ಎರಡು ಕಸ್ವಿ ಮಗ ನೋಡ ಆ ಗೌರಿ ಕೂಟ ಹೋಗಿ ಏನು ರೊಕ್ಕ ಇಸ್ಕೊಂಡಾರ ಹೋಗಿ ತಗೊಂಬರ ಹೋಗ್ಲಾ ಅಂತಂದ್ರೆ ಆ ಬಾಯಿ ತಕೊಂಡು ಹೆಂಗ್ ನಿಂತೈತೆ ನೋಡಿ ವಾ ಇಲ್ಲೇ ಏಯ್ ಗಾಡೆ ಹೋಗಲಾ ತಗೊಂಬರೋಗ ಒಂದೆರಡು ಗುಳ್ಗಿ ತಗೊಂಬರೋಗಲಾ ಹಾಂ ಹ್ಞೂ ಹೋಂ ತರ್ತಾನೆ ತರ್ತಾನೆ ಹಾಂ ಹಸ್ರು ಗುಳ್ಗಿ ಎಷ್ಟು ಒಂದು ಹತ್ತ ತಲ್ಲ ಎಪ್ಪ ಹತ್ತು ತಗೊಂಡ ಏನು ಮಾಡಿ ಒಂದು ಎರಡರ ಇಲ್ಲ ನಾಲ್ಕರ ತಮ್ಮ ಸಾಕೆ ಹಾಂ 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 ಒಂದು ನಾಲ್ಕು ൗരി ആകളി തന്നെ എന്ത എന്തെ ഹൃദയം ഡദയ പ്രേമദാനംഭവ ಏಟಾ ಏನಾಯತೆ ಆರಾಮ ಇಲ್ಲ ಆ ಏ ಯ ಏನಿಲ್ಬೇ ಅದ ನಿನಗೆ ಆರಾಮ ಇಲ್ಲಲ್ಲ ಅದ್ಕ ನನ್ಗ ಇದಿ ಡವ ಡವ ಹೋಗಿ ದಡನ್ ಹೋಗಿ ಹಳದಿ ಗುಳ್ಗಿ ತರ್ತಾನೆ ಒಂದು ಎಳ್ನೀರು ತಗೊಂಬರ್ತಾನೆ ಎಲ್ಲ ಹಿತ್ತಲಾಗ ಇಳ್ಕೊಂಡು ಆ ಕುಡಿ ಅಂದ್ರ ಎಲ್ಲಾಟ ಕಮ್ಮಿ ಆಕತಿ ಹೋಗಿ ತರ್ತಾನೆ ತಡಿ ಒಂದು ಎರಡು ಗುಳ್ಗಿ ತರ್ತಾನೆ ಹೌದಾ ಏಟಾ ಯಾಕ ಆರಾಮ್ ಬಿಡ್ತೀನಿ ನಾನೇನು ಅಂತ ಆಗಿಲ್ಲ ಏ ಡಿಸೆಂಟ್ ಅರಿ ಡಿಸೆಂಟ್ ಅರಿ ಮತ್ತೇನಿಲ್ಲ හ හද ළි ගේ පද රග තු ත.